ஹலோ வியூவர்ஸ், இப்போ மழை தூரி முடிச்சது இப்போ தான். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது வியூவு. அப்படியே நான் அரிச்சந்திரன் கதை சொல்கிறேன். அரிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா பொய் பேச மாட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த கதையை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக அரிச்சந்திரனோட கதைக்கு முன்னாடி அதை அவரோட முற்பிறவி கதைன்னு ஒன்று இருக்குது, அதை மொதல் சொல்லிடுறேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காசிராஜா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவரோட பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா மதிவாணின்ட்டு. அவர் ரொம்ப அழகும் அறிவும் நிறைஞ்ச பொ பொண்ணாக இருப்பாள். எல்லாருமே பா ரொம்ப அவள் பார்த்தாலே பிடிக்கிற அளவுக்கு அவளோட திறமையும் அழகும் இருக்கும். அப்போ அவங்க அவங்க அப்பா வந்து இப்பேற்பட்ட பொண்ணை வந்து சாதாரண ராஜாவுக்கு கட்டி கொடுக்க முடியாது அப்படின்றனால அவர் என்ன பண்ணுவார்னா, சுயம்வரம் வச்சு தேர்ந்தெடுத்து அவங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு முடிவு பண்ணுவார். அப்போ சுயம்வரத்துக்கு அவர் வந்து என்ன போட்டி வைப்பாருன்னா, ஒரு சிங்கத்தை வந்து கூண்டில் அடைச்சி வச்சுருப்போம், அதை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் காசிராஜா சொல்லியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டில் இருந்தும் வந்திருப்பாங்க. எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிச்சு நம்ம இது பண்ணிடலான்னு எல்லாம் வருவாங்க. எல்லாம் இந்த சிங்கத்தை கூண்டில் இருக்கும் அப்படின்னோடனே எல்லாம் பின்வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த திரிலோச்சனன்ற மன்னர் மட்டும் என்ன பண்ணுவார்னா, அந்த தைரியமாக சிங்கத்தோட கூண்டுக்கு போய் அந்த சிங்கத்தை அடக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்துடுவார். அப்போ ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடும். காசி ராஜாவுக்கு பரவாயில்ல சிங்கத்தை அடக்கிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் உலகமே வியக்கிற அளவுக்கு ரொம்ப ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பார். கல்யாணம் முடிஞ்சோன்னே என்ன ஆயிருன்னா, அந்த பக்கத்து நாட்டு ராஜா வந்து இந்த மதிவாணியோட அழகில் ம மயங்கிறதுனால இந்த நமக்கு கிடைக்காத இந்த பொண்ணு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணுவார், திரிலோச்சனனை வந்து கொன்றுவாப்படி. உடனே மதிவாணியை த கட்டின தாலி வந்து காயறதுக்குள்ளேயே, பூ வாடுறதுக்கு முன்னாடியே, மாலை வாடுறதுக்கு முன்னாடியே இப்படி நம்ம கணவனை கொன்னுட்டாங்களேன்ட்டு அழுதுகிட்டே என்ன பண்ணுவாள், கங்கை ஆற்றை நோக்கி ஓடுவா. ஓடி கங்கையில் விழுந்துருவா. அப்படி அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கௌ கௌதம முனிவர் வந்து கங்கை ஆற்றுல உக்காந்துருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவார், அவளை கா காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணுவார், தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்ப அழுவா. இப்படி வந்து நடந்தெல்லாம் சொல்லுவாள். இப்படி வந்து கல்யாணம் முடிஞ்சு பூ மாலை கூட காயலை, அதுக்குள்ளே என் கணவரை ஒருத்தன் கொன்னுட்டான் அப்படின்னு. சரின்னு முனிவருக்கு அந்த நடந்த கதையெல்லாம் சொன்னால் ரொம்ப வருத்தப்பட்டு, நான் சொன்னது வந்து என்றைக்கு இருந்தாலும் உனக்கு பலிக்கும், இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவியில் நீயும் உன் கணவனும் சேர்ந்து நல்லபடியாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அதுதான் அந்த முற்பிறவி கதவை கதை. அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஹரிச்சந்திரனாவும் சந்திரமதியும் பிற பிறக்கிறாங்க, திரிலோச்சனனும் மதிவாணியும். அப்போ பிறப்பாங்க. அப்போ மதிவாணியோட அப்பா அம்மா பிறக்கும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு அசரீரி வந்து சொல்லும், இந்த பொண்ணு வந்து சிறப்பு வாய்ந்த பொண்ணு, அவள் வந்து அந்த ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் அது போன பிறவியில் அவரோட கணவனாக இருந்தவர் தான் இந்த பிறவியில் வந்து ப பிற பிறப்பார் மன்னனாக. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணை யார் கல்யாணம் பண்ண போகிறாங்களோ அவர் கண்ணுக்கு மட்டும்தான் அவள் தாலியோடு தான் அந்த குழந்த பிறக்கும் பிறக்கும். அந்த யார் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறாரோ அவர் கண்ணுக்கு மட்டும்தான் அவள் கழுத்தில் இருக்க தாலி தெரியும். அதனால் யார் கண்ணுக்கு தெரியுதோ அந்த பொ அந்த மன்னருக்கே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு அசரீரி சொல்லிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நல்லா அழகாக ரொம்ப நல்ல அறிவோட நல்லபடியாக வளரும். பார்க்குறவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு தான் சந்திரமதி இருப்பாள். அப்படி சரின்னு அவங்க அப்பா என்ன பண்ணுவார், இது ஏற்பாடு பண்ணுவார் சுயம்பரத்துக்கு. எல்லா ராஜாவும் ரொம்ப ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லோரும் வருவாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷத்தில் எல்லாம் கலந்துக்கலான்னு வருவாங்க. அப்போ ஹரிச்சந்திரன் மட்டும் எந்திரிச்சு சொல்லுவார், ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுக்கு என்னத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, சுயம்பரம் நடத்துகிறீங்க அப்படின்னு. அப்படி அப்போ தான் ராஜா, ஓ இந்த நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறவர் வந்துட்டார் நம்ம பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட முற்பிறவி கதை சொல்லி அந்த அவளோட பிறப்போட ரகசியம் சொல்லி அப்புறம் ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் ஜாம் ஜாம் நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவங்க நாட்டு மக்கள்லாம் புக பேரும் புகழும் பெற அளவுக்கு ரொம்ப நல்லா ஆட்சி புரிஞ்சிட்டு ந ரொம்ப சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு மக்களும் ரொம்ப சந்தோஷமாக அவரோட ஆட்சியில் இருப்பாங்க. உலகமே பேரும் புகழும் அடைஞ்சிருக்கும். ஹரிச்சந்திரன் மகாராஜானா சத்திய வாக்கு தர தவறாதவர், நேர்மையானவர், பொய் பேச மாட்டார் அப்படின்றது ரொம்ப கீர்த்தியோட நாட்டு நடத்திக்கிட்டு இருப்பார். அப்போ மேலோகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாம் பேசிக்குவாங்க, ராஜாங்கள்லேயே யார் நல்லா ஆட்சி புரியுறாங்க அப்படின்னு இந்திர லோகத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ விஸ்வாமித்திரரும் வசிஷ்ட முனிவரும் எதிர் புதிருமாக தான் எப்பயும் இருப்பாங்க. அப்போ வசிஷ்ட முனிவர் சொல்லுவார், அவருக்கு ஹரிச்சந்திரனுக்கு வந்து சந்தர்ப்பம் அமையாதனால தான் அவர் பொ பொய் பேச மாட்டேங்கிறாரு, சந்தர்ப்பத்தை உண்டாக்குனா பொய் பேசிடுவாருன்னாரு. அப்போ விஸ்வாமித்திரர் சொல்லுவார், விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுவார், விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுவார்னா, இல்லை நான் போய் அவனை சோதிப்பேன், வந்து நான் வந்து சோ சோதித்து காமிக்கிறேன், அவர் வந்து பொய் பேச வச்சிட்டேன்னா என்னோடய தவ வலிமையில் பாதியை வந்து வசிஷ்டருக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி பூலோ பூலோகத்துக்கு வருவார். ஆக்சுவலாக வசி வசிஷ்டர் தான் வந்து ஹரிச்சந்திரனை பற்றி நல்லபடியாக சொல்லுவார். விஸ்வாமித்திரன் அதை மாற்றி காமிக்கிறேன், ஹரிச்சந்திரனை பொய் பேச வைக்கிறேன், அப்படி நான் வந்து அவரை பொய் பேச வச்சுட்டேன்னா என்னோடய தவ வலிமையில் பாதியை வந்து வசிஷ்ட முனிவருக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா அரிச்சந்திரன்ட்ட வரும்போது வந்துட்டு என்ன சொல்லுவார்னா, இப்படி வந்து நான் ஒரு தவம் பண்ண போகிறேன், யாகம் வளர்த்த போகிறேன், அதுக்கு வேண்டிய பொண்ணும் பொருளும் எனக்கு தரணும் அப்படின்னுவாப்படி. சரி அரிச்சந்திரன், நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போ நான் தர்றேன் அப்படின்னு ஒத்துக்குவார். அப்போ என்ன பண்ணுவார், இவர் அரிச்சந்திரனை சோதனை பண்ணுறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவார், அவன் நாட்டு மக்கள் நாட்டு மேலே நிறைய அனிமல்ஸ்லாம் ஏவி விடுவார். அதெல்லாம் அரிச்சந்திரன் வந்து கொ கொன்றுவாப்படி. அப்புறம் மறுபடியும் ஒரு பன்னி உருவத்தில் ஒன்றை அமுச்சு அதை இது ப இது பண்ண அனுப்புவார் அரண்மனைக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த அரிச்சந்திரன் அந்த பன்னியை வேட்டையாடுறதுக்காக வேண்டி அந்த ப பன்னி என்ன பண்ணும், வேகமாக ஓடி போய் காட்டுக்குள்ளே மறைஞ்சிரும். உடனே இவர் என்ன பண்ணுவார், காட்டுக்கு வேட்டையாடிட்டு போயிட்டு களைச்சி போய் படுத்துருவார். அப்போ ரெண்டு இந்த விஸ்வாமித்திரர் ஏற்பாடு பண்ண ரெண்டு தேவலோக கன்னிகை வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அவர் பாராட்டிட்டு நல்லா இருக்குன்னு அதை லயிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன உங்களுக்கு வேணும் இந்த டான்ஸ் ஆடினதுக்குன்னு கேட்கும்போது அவங்க வந்து நீங்கள் எங்களை கல்யாணம் பண்ணிக்கணுன்னா, இல்லை இல்லை எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி எனக்கு குழந்த இருக்குது, அதனால் நான் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அதுக்கு பதிலாக வி விஸ்வாமித்திரர் என்ன சொல்லுவார், அப்போ வந்து அவங்களுக்கு உன் நாடு, உன்னோட அரண்மனை, உன்னோட என்ன உனக்கு உண்டான சொத்து பற்றி எல்லாத்தையும் அந்த பொண்ணுங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சரி, கொடுத்த வாக்கை மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரன் சரின்னு அந்த பொண்ணுங்களுக்கே கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறும் ஆளாக ஆகிடுவார். அப்புறம் என்ன பண்ணுவார், அரண்மனைக்கு வந்து தான் அதெல்லாம் கொடுப்பாரு. வெ வெறும் ஆளானோடனே சாதாரண உடை உடுத்திட்டு சந்திரமதியை கூட்டிகிட்டு மக்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ இந்த நாட்டில் இருந்தால் மக்கள் தொந்தரவு பண்ணுவாங்க, நீ வே காசிக்கு போயிரு அப்படின்னு விஸ்வாமித்திரன் சொல்லுவார். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணுவார், ஹரிச்சந்திரன் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருப்பார். அவரோட அவர் கூட வந்து அவர் மந்திரியும் ரெடியாகி வருவார். அப்போ விஸ்வாமித்திரன், நான் வந்து யாகத்துக்கு கேட்ட பொண்ணும் பொருளும் கொடுங்க அப்படின்னா, இல்லை நான் தான் எல்லாத்தையும் இழந்து வெறும் ஆளாக இருக்கேன், நான் இப்போ எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னோடனே அதுக்கு விஸ்வாமித்திரர் இல்லை இல்லை நீ எப்படியாவது கொடுக்கணும் அப்படின்னோடனே, சரி நான் என் கூட யாரையாவது அனுப்புங்க, நான் அவங்கக்கிட்ட எதையாவது விற்றாச்சும் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவன் அவனோட ம விஸ்வாமித்திரர் வந்து ஒரு ஆளை அனுப்புவாப்படி வெள்ளின்ட்டு. சரின்னு அவன் ஹரிச்சந்திரன் அவங்க ஒய்ஃபு, ஹரிச்சந்திரனோட மந்திரி, விஸ்வாமித்திரன் அனுப்பின ஆள் எல்லாம் காசிக்கு போயிட்டு ஹரிச்சந்திரன் என்ன பண்ணுவார், சந்திரமதியை வந்து ஒரு பிராமண குடும்பத்துக்கு விற்று அவரையும் அவங்க பையனையும் விற்றுருவார். அதில் வர்ற பொண்ணு பொருளையும் விஸ் அந்த வே கூட வந்த வேலையாள்கிட்ட விஸ்வாமித்திரர் கொடுத்து அனுப்பிச்சிடுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அவன் கொ கொடுத்தோம்னா அப்போ கூட வந்திருக்கேன்ல எனக்கு என்னாவது கொடுங்க அப்படின்னு அந்த கூட வந்த ஆள் உத உதவியாளராக வந்தான்ல விஸ்வாமித்திரர் எனக்கு கொடுங்கன்னொன்னே, சரி என்னை யாருக்காவது விற்று கொடுக்குறேன் அப்படின்ட்டு உடனே அவன் அமைச்சர்கிட்ட சொல்லுவான். அமைச்சர் வந்து அங்கே இருக்கிற அந்த ஊரில் இருக்க வெட்டியானுக்கு வந்து உதவிக்கு ஆளாக ஹரிச்சந்திரனை விற்றுட்டு அதில் வர காசை வந்து அந்த விஸ்வாமித்திரர் உதவியாளர் கொடுத்து அவனையும் அமுச்சு விட்ருவா. அப்படி சரின்னு இப்போ வந்து சந்திரமதி வந்து அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பா அப்படி அந்த ஐயர் வீட்டில். அதே வந்து ஹரிச்சந்திரன் பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் வந்து பணத்தை எரிக்கிறதுல அந்த மாதிரி வெட்டியான் வேலை பண்ணிகிட்டு இருப்பா. அப்படி இப்படியே காலம் ஓடும். அப்போ அந்த ஒரு நாள் வந்து சந்திரமதி வந்து அவன் குழந்தைய வந்து அந்த ஐயர் வீட்டில் வந்து தர்பப்புல் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுவா. அப்படி அந்த பையனை போன இடத்துல வந்து காட்டில் வந்து பாம்பு கடிச்சிரும். அதை தேடிட்டு வந்த சந்திரமதி பையன் செத்து கிடக்குறான்னு ரொம்ப அழுதுகிட்டு சரி தன் நம்மளே போய் சுடுகாட்டில் புதைக்கலான்னு எடுத்துகிட்டு போய் நெருப்பு பற்ற வைக்கும் போது ஹரிச்சந்திரன் வந்து நீ என்ன கேட்காம எப்படி பண்ணலாம், அது என்னோட எனக்கு ஏதாவது கொடுக்கணும்ல நீ அப்படின்னுவா. அப்படி சரின்னு இவ என்ன பண்ணுவா, கேட்கும்போது என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னொன்னே, இல்லையே உன் கழுத்தில் தாலி இருக்குது அப்படின்னோடனே அது நம்ம ஐயோ வெட்டியானுக்கெல்லாம் என் தாலி கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு என்ன என்னோடய இது என்னோடய இது தூய்மை போயிடுச்சு அப்படின்ட்டு அழுவா. அப்போ வந்து ரெண்டு பேருக்குமே அடையாளம் தெரியாது ஏழ்மையில் இருக்கிறனால. அப்போ வந்து ஹரிச்சந்திரன் வந்து அப்போ தான் அட நம்ம கணவன் கண்ணுக்கு மட்டும்தானே தெரியும்னு அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு நடந்ததெல்லாம் சொல்லுவாள். இறந்தது வந்து நம்ம மகன் லோகிதாஸ் தான் அப்படின்னோடனே சரி எனக்கு வந்து நீ வந்து ஏதாவது கொடுக்கணும், போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு அமுச்சு விடுவார். இந்த வெட்டியான் வேலை பண்ணுறதுக்கு ப பையனை புதைக்கிறதுக்கு. இவன் நடந்து போகும்போது என்ன ஆகும்னா அந்த நாட்டு ராஜாவோட பையனை வந்து திருடங்கள்லாம் கொன்னுட்டு அங்கே வழியில் போட்டுட்டு போகும்போது இவ அதை அந்த குழந்தைய பார்த்தா நம்ம குழந்தையாட்டமே இருக்கேன்னு அதை எடுத்து மடியில் போட்டிருப்பாள். அப்போ அந்த காசி ராஜாவோட பையன்தான் அது. உடனே அங்கே இருக்க வே வீரர்கள்லாம் வந்துட்டு சந்திரமதி தான் அந்த ராஜாவோட குழந்தைய கொன்னுட்டான்னு அவளை என்ன பண்ணுவாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துருவாரு. அப்போ வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரிச்சந்திரனை போய் வெட்டியானை கூட்டிகிட்டு வாங்கன்னா ஹரிச்சந்திரன் வாளை வந்து கழுத்தில் ஓங்கி வெட்ட போகும்போது அது வந்து வெட்டாது, அப்படியே மா மாலையை விழுவும். அப்போ என்ன பண்ணுவார், அப்பையும் வந்து விஸ்வாமித்திரர் வந்து கேட்பார், ஹரிச்சந்திரா இப்போ கூட ஒன்றும் கெட்டல, நீ ஒரு பொய் சொல்லு, ஏதாவது வந்து நீ நான் கொடுத்ததெல்லாம் திருப்பி வாங்கிக்கோன்னா, இல்லை இல்லை நான் வந்து கொடுத்த வாக்கை மாற மாட்டேன், கொடுத்தது கொடுத்ததான் அப்படின்னுவார். ஒவ்வொரு முறையும் சோத சோதனை நடக்கும் போதெல்லாம் விஸ்வாமித்திரன் கேட்பார், ஹரிச்சந்திரன் ஒத்துக்கவே மாட்டாப்படி. அப்போ வந்து மறுபடியும் சந்திரன் நான் சந்திரமதியை வெட்ட வாளை ஓங்கும் போது நான் வந்து பொய் பேசாமல் சத்திய வாழ்க்கை வாழ்கிறதா இருந்தால் இந்த வாள் வந்து சந்திரமதி கழுத்தை வெட்டுட்டோன்னு ஓங்கி வெட்ட போவான். அப்போ வந்து கழுத்தில் அந்த மாலையை விழுந்து சிவனும் பார்வதியும் தோன்றி, ஹரிச்சந்திரா உனக்கு சோதனை கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் வந்து இவ்வளவும் நடத்தினோம், இது வந்து திருவிளையாடல் தான், உன்னோட நேர்மையும் உன்னோட சத்தியமும் உன்னோட புகழும் கீர்த்தியும் இந்த உலக மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் இந்த நாடகத்தையே திருவிளையாடல் நடத்தினோம். உன் மகனும் இறக்கலை, ராஜாவோட மகனும் இறக்கலை, எல்லாரையும் உயிரோடு உனக்கு தந்துடுறேன், உன் நாடு இப்போ உன்னோட அரண்மனையோட உன்னோட சொத்து உன்னோட எல்லா நீ இழந்தது எல்லாத்தையுமே உனக்கு திருப்பி தரோம் அப்படின்ட்டு அரிச்சந்திரனுக்கு அருள் புரிஞ்சு அருள் புரிவாங்க சிவனும் பார்வதியும். அரிச்சந்திரனும் சந்திரமதி லோகிதாஸ் எல்லாம் கடவுளுக்கு வணக்கம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக படுவாங்க. காசிராஜா பையனும் திரு கடவுள் வந்து உயிரோட விட்டுருவா கொடுத்துருவாரு. நம்ம இந்த கதை மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம பொய் பேசினா ஒவ்வொரு விஷயத்துலேருந்து மற்றவங்ககிட்டருந்து தப்பிச்சுக்கலாம்னு நினைப்போம். பட் அது வந்து நெ நிரந்தரமாக இருக்காது. உண்மையை பேசினோம்னா அது க என்றைக்கு இருந்தாலும் நமக்கு நிலச்சி நிற்கும் அப்படின்றதுக்கு இந்த ஹரிச்சந்திரன் கதை அந்த காலத்தில் நமக்கு வாய் வழியாக நமக்கு சொன்ன கதை வந்து இதை கேட்குறவங்களும் இது வந்து ரொம்ப இந்த ஹரிச்சந்திரன் கதையை கேட்டாலே நமக்கு ஒரு புண்ணியந்தான். இதை கேட்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன், நல்லா இருக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் இன்னொரு கதையில் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.